Praise the Lord. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே ரெண்டு ஆசீர்வாதங்களை இங்க பவுல் அழகா சொல்லுகிறார் பாருங்க. ஒன்று என்னன்னா, நாம் சகல விதத்திலையும் நாம் சம்பூரணமாய் இருக்கும்படியாகவும், அதே போல நற்கிரியைகளிலே நாம் சம்பூரணமாய் நன்மையாய் நாம் மிகுதியாய் இருக்கும்படியாகவும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அவருடைய மகத்தான கிருபையினாலே நமக்கு தருவார் என்று பவுல் இங்க சொல்லுகிறார். இதுல இந்த வசனத்தின் ஆரம்பத்திலே மேலும் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வசனத்துக்கு முன்பாக ஏதோ ஒரு காரியத்தை பத்தி பவுல் சொல்லி அதோடைய தொடர்ச்சியாக தான் இந்த வசனத்தை சொல்லுகிறார். இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது உற்சாகமாய் கொடுக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறது. பிரியமானவர்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ கடமைக்கு அல்ல, ஏதோ யாரோ ஏதோ எனக்கு சொல்லிட்டாங்க அதனால நான் செய்யறேன் அப்படி அல்ல. ஆனால் உற்சாகமாய் செய்கிறவர்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டு என்று பவுல் இங்க சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல அவருடைய கிருபையை நம்ம கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்றோம், காலைதோறும் புது கிருபை, காலைதோறும் புது கிருபை அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம். பிரியமானவர்களே, இந்த கிருபை எதற்கு என்றால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் சுதந்திரிக்க. ஏன் தெரியுமா? இந்த ஆசீர்வாதத்துக்கு நான் தகுதி அல்ல, ஆனால் கிருபையாய் ஆண்டவர் எனக்கு அதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்வதற்கு தான் அவர் நமக்கு காலை தோறும் புதிய கிருபைகளை அவர் தருகிறார். பிரியமானவர்களே, இந்த உற்சாகமாய் கொடுக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? தன்னிடத்துல அதிகமாய் இருந்து அவர்கள் கொடுக்கிறவர்கள் அல்ல. பிரியமானவர்களே, தன்னிடத்துல இருக்கிறதை கொடுக்கிறவர்கள் தான் உற்சாகமாய் கொடுக்கிறவர்கள் என்று சொல்லலாம். ஆண்டவர் நமக்கு கற்பிக்கிற காரியம் அதுதான். நீங்க வேத வசனத்துல வேத சம்பவத்துல எதை வேணாலும் நாம் பார்த்தோமே ஆனால் அதுல ஆண்டவர் நம்மளுக்கு கற்பிக்கிற காரியம் என்னது? நாம் சுவிசேஷங்களில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் பிரசங்கித்து மக்கள் எல்லாரும் பசியா இருந்தாங்க, அது வனாந்தரமாய் காணப்பட்டுச்சு, மக்களுக்கு ஆகாரம் தேவை. அந்த நேரத்துல என்ன ஆயிடுச்சு? புருஷர்கள் மாத்திரம் ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் அங்க இருந்தாங்க. அவர்களுக்கு ஆகாரம் தேவை, புசிக்க ஏதாவது வேணும். ஆனால் அந்த இடத்துல வெறும் அஞ்சு அப்போ ரெண்டு மீன் தான் இருந்தது. அதுல ஆண்டவர் பாருங்க, அந்த அஞ்சு அப்பத்தை ரெண்டு மீனை ஆண்டவர் ஆசீர்வதித்து எல்லாருக்கும் கொடுத்தார். பிரியமானவர்களே, அங்க இருந்தது ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் தான், ஏதோ கொஞ்சம் தான் இருந்தது. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவர் இருக்கிறாரு, ஆண்டவருக்கு பாருங்க பன்னெண்டு சீஷர்கள் இருக்கிறாங்க. ஆனா அதை அவர் தனக்குன்னு எடுத்துக்கொள்ளல. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா அஞ்சு அப்போ ரெண்டு மீன் அந்த பதிமூணு பேருக்கு பத்தி இருக்காது. யார் யாரு? பன்னெண்டு சீஷர்கள் மற்றும் ஆண்டவர். ஆனால் அந்த அஞ்சு அப்போ ரெண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு மேல இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்தாரு. ஆனா அதோட ஆசீர்வாதம் என்னமாச்சு? அந்த அஞ்சப்போ ரெண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு மேல ஜனங்களும் சாப்பிட்டு அதுக்கடுத்தது பன்னெண்டு கூடையும் மீதம் எடுக்கும்படியான ஒரு ஆசீர்வாதம் வந்தது. பிரியமானவர்களே, இததான் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். அந்த அஞ்சப்போ ரெண்டு மீன் எப்பா எனக்கும் என் சீஷர்களுக்கும் போதும்னு ஆண்டவர் நினைச்சிருந்தா அது பத்தி இருக்காது. ஆனா ஆண்டவர் நம்மளுக்கு கற்பிக்கும்படியா என்ன செய்யறாரு? அதை அவர் கொடுக்கிறார், ஆசீர்வதித்து கொடுக்கிறார். கொஞ்சமா இருந்தது, ஆனாலும் இயேசு அதை ஆசீர்வதித்து கொடுத்து அதில் அதன் நிமித்தம் சீஷர்களுக்கு பன்னெண்டு பேருக்கு பன்னெண்டு கூட மீதமா இருந்தது என்று நாம் வசனத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எலியா தீர்க்கதரிசி சாரிபாத் என்னும் ஊரில இருந்த விதவையினிடத்துல போகும் பொழுது சாரிபாத் விதவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க இடத்துல இருந்த ஏதோ கொஞ்சோண்டு மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் தான் கொடுத்தாங்க. ஒருவேளை அன்னைக்கு எலியாவுக்கிட்ட ஆரம்பத்துல அவங்க சொன்னாங்க தான், இதை நாங்க சாப்பிட்டுட்டு நானும் என்னுடைய மகனும் நாங்க செத்து போலான்னு தான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க தான். ஆனால் எலியா தீர்க்கதரிசி அதை கேட்கும் பொழுது அவங்க கொடுத்தாங்க. அவங்க கொடுத்தது நிமித்தம் அந்த பஞ்சகாலம் ஃபுல்லா அது அவங்களுக்கு திருப்தியா இருந்தது. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை நம்ம சொல்லலாம், ஏசப்பா நீங்க என்னை ஆசீர்வதிங்க நான் கொடுக்கிறேன். நான் ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்ம கொடுக்கணும்னா அதுக்கு ஆண்டவர் யாருக்கு தேவையோ அவங்களுக்கே கொடுத்துட்டு போயிடலாமே. அதனால சற்று சிந்தித்து பார்ப்போம். என்கிட்ட கொஞ்சமா தான் இருக்கு, ஆண்டவர் நீ ஆசீர்வதிக்கட்டும் அதனால நான் கொடுக்கிறேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்க இருக்கிறத மனப்பூர்வமா உற்சாகத்தோடு கொடுங்க. கர்த்தர் அதன் நிமித்தம் மேலான காரியத்தை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க வீட்டை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.